இந்த வீடியோவை வழங்குவோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Bigg Boss சீசன் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக அந்த Bigg Boss ஃபீவராகவே இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த 100 நாள் தொடர்ந்து 106 நாள் நடந்துச்சு. ஸோ அது ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. இவர் தான்ப்பா வின்னர் அப்படின்னு சொல்லி முக்கிய கை காமிச்சு விட்டு அவர் கப்பெல்லாம் கொடுத்து அலங்காரப்படுத்தி அழகாக அமுச்சு விட்டாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாண்டியன் வந்து ரன்னர் அப் ஆனார். அவருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து இருந்தா இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷன் அவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னன்னா ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் பண்ணுறதுக்கான சைனும் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இதை பற்றி கண்டிப்பாக என்னன்னா யாராவது ஒருத்தர் வந்து பேசிகிட்டே தான் இருப்பாங்க. முக்கியமாக இந்த சீசனில் ஹைலைட்டான ஒரு பர்சன் அப்படின்னா நம்ம கவின் ப்ரோ அவரை பற்றி சொல்லலாம். நான் கவின் ப்ரோ பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி நட்புனா என்னன்னு தெரியுமா, அதுக்கு முன்னாடி வேட்டைனா இருந்து ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss கவினா வந்து உருவெடுத்து வெளியே வந்திருக்காரு. ஸோ இந்த Bigg Boss சீசனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய லவ் கான்ட்ரவர்சிஸ், நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து இவருக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா வந்த புதுசில் வந்து சாட்சி கிட்ட வந்து உனக்கும் எனக்கும் 4 பொருத்தம் கரெக்டாக இருக்குது, 5வது மட்டும் ஓகேனா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை விட இது பெட்டராக இருக்கே அப்படின்னு சொல்லி losliya என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காதல் மலர்ந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே என்ன அப்படின்னா வெளியே வா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேருந்து கெத்தா அப்படிலாம் சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண காதல், இவர் losliya லவ் பண்ணுறது, சாட்சி வந்து இவங்க லவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கோண காதலாகவே உள்ள மலர்ந்துட்டு இருந்தது. ஸோ நிறைய காதல்கள்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இல்லை, ஒரு பக்கம் வந்து கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. அது எல்லாத்தையும் தொடச்சி போட்டு இப்போ என்ன நம்ம சொல்லி கடைசியாக எப்பயுமே நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வரும்போது வந்து நான் பண்ண தப்பு இல்லாத சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா நான் செய்த தவறுகளுக்கெல்லாம் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் அன்பான ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதெல்லாம் யாரும் கலாய்க்கூடாது சரிங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து அங்கே இருந்தது எல்லாமே என்னோட உண்மையான முகம் தான். நான் வந்து அங்கே நடிக்கவோ ப்ளே பண்ணவோ இல்லை, அங்கே நான் எப்படி இருந்தனோ அதுதான் உண்மையான முகம் அப்படின்னு சொன்னாங்க. மீன்வைல் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருந்தாங்க. முக்கியமாக ரவீந்திரன் சாராக இருக்கட்டும், நிறைய பேர் இன்டர்வியூஸ் கொடுத்தாங்க. இது வந்து கவினோட உண்மையான முகம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சொல்ல, இப்போ வந்து இதுதான் என்னோட உண்மையான முகம் சொல்ல இப்படி மாறி மாறி ஓடிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரோட அன்பை வந்து நான் பெற்றிருக்கேன். அது இல்லாமல் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து ஸோ நான் வந்து கோவத்தை பெற்றிருந்தால் அது எல்லாமே சீக்கிரமாக என்னோடய குணத்தெல்லாம் மாற்றி நல்ல குணமாக நான் மாற்றிப்பேன். அது மூலமாக வந்து அந்த என்னுடைய எதிரிகள், அதாவது எதிரிகள் சொல்ல முடியாது, அந்த ட்ரோலர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வந்து அவங்க சர்க்கிள் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் இதுக்கப்புறம் நான் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் மூலமாக அப்படின்னு சொல்லி அவர் ப்ராமிஸிங் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது நடக்குதா இல்லையா, இல்லை நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் டீம்ஸாகவும் நாங்களும் விஷ் பண்ணிக்கிறோம் கவின் ப்ரோ. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா ஷெரின் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை லாஸ்ட் வரைக்கும் அவங்க ட்ராவல் ஆவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அவங்க ரொம்ப ஷட்டிலான ஒரு பிளேயர். ஸோ அந்த Bigg Boss சீசனில் கரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து என்ன வேணுமோ அது அவங்க மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய கோப்பட மாட்டாங்க சில நேரத்தை தவிர்த்து, மற்றபடி வந்து அவங்க என்ன அவங்க வேலையை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மாமா மச்சான்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்தாங்க. நடுவில் தர்ஷன் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதனால என்னாச்சுன்னா சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அதையும் தாண்டி வரும்போது நிறைய எமோஷன்ஸ்லாம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்தாலும் அந்த கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போயிருந்தது ரொம்ப பெரிய விஷயம் தான். லாஸ்ட் எலிமினேஷன் அப்படின்றதுனால தான் அவங்க லாஸ்ட்டாக தான் வெளியே போனாங்க. இருந்தாலும் கூட அவ்வளோ பேர் என்ன பண்ணாங்கன்னா எதுக்கா என்ன காரணம் கூட தெரியாமல் ஷெரின் வெளியே போகும்போது நல்லா இருக்கும்ல அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவங்க கடைசியாக வெளியே போனாங்க. வெளியே போயிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் கொடுத்த எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுட்டு, பிக்கி உங்களுக்கு ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன் பிக்கி அப்படின்னு சொல்லி Bigg Boss ஹவுஸ் எல்லாம் போட்டு ஸோ எல்லாருக்கும் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஷெரீன் லவர்ஸ் எல்லாருக்கும் சும்மா ஜாலியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் நிறைய படங்கள் வந்து திரும்பவும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய ரோல்ஸ்லாம் பண்ணுங்கள். அப்புறம் அப்போ தான் ரசிகர்கள்லாம் மத்தியில் வந்து சீக்கிரமாக டெய்லி அந்த அப்டேட்லேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எப்பயாவது தான் Bigg Boss சீசன் வரும். அதுக்கப்புறம் வந்து அது வரைக்கும் ஏதாவது அப்டேட் வந்து நாங்களும் கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது வேணா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ந்தெடுத்து உங்களுக்காக நாங்கள் வீடியோ ரெடி பண்ணி போடுறோம். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, பப்பி படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன? Option A Malavika மோகனன், option B Samyuktha H, option C Raashi Khanna, option D Anu Emmanuel. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆப்ஷனை சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு வந்து குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.